Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் முக்கியமான விஷயம் பத்தி பேசுறதுக்காக சீனியர் journalist vishwa அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். நலம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க ஜூட்?
நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன்.
சொல்லுங்க ஜூட்.
கடந்த முறை நீங்க நம்மளோட விவாதத்தில் பேசும்போது நாம் தமிழர் கட்சி வந்து இந்த எலெக்ஷன்ல 16 விழுக்காடு தொடுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க. அதற்காக தான் இந்த தனி டிபேட்டு. அது எந்த இதில் நீங்க சொல்றீங்க?
நீங்கள் கடந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட 8 விழுக்காடு வந்துட்டாங்க, சரிங்களா? 7 விழுக்காடுக்கு தாண்டியாச்சு. கடந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எதிர்பார்க்காத விதமாக கமல்ஹாசன் உள்ளே இறங்கினார். டார்ச் லைட் அடித்து டிவி போட்டியெல்லாம் உடச்சி அவர் ரோட் ஷோவெல்லாம் பண்ணி கேம்பெயின்லாம் பண்ணார். 3.7 விழுக்காடு போன நாடாளுமன்றம் தான்.
மாசா ட்விட்டர்ல வந்து சில புரியாத கருத்துக்களையும் போட்டாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது இன்னைக்கு வரைக்கும் புரியாது, அது வேற விஷயம். ஸோ அதனால தான் என்ன சொல்லிட்டாங்க, திமுகவில் நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, ராஜ்யசபா சீட்டை வச்சுக்கின்னு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க.
ஒன்று கொடுங்க, அவ்வளோதான்.
நீங்கள் பேசாமல் இருந்தால் மட்டும் போதுங்கிற அளவுக்கு இருக்காங்க. ஸோ அப்போ நடத்தின கிட்டத்தட்ட 3.7 விழுக்காடு வாக்குகளை வந்து அவர் பெற்றார்.
ம், அது ஒரு பெரிய விஷயம்.
அது புத்தம் புதிய வாக்கு இல்லை, அதுதாங்க புத்தம் புதிய வாக்கு.
அது
அவர் மேலே ஒரு நம்பிக்கையில் வந்து அது வந்து அந்த வாக்குகள்லாம் அர்பன் வாக்குகளாக தான் இருந்துச்சு, ரூரல் சைடு கிடையாது. ஸோ அந்த வாக்குகள் முறையாக
அவர் நின்று தோத்ததும் ஜஸ்ட் மிஸ் தான் அவரு.
அதுதான், அது ஒரு புறம் இருக்கட்டுங்க, சரிங்களா? அன்னைக்கு என்னன்னா அவர் மீது ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்க. ஆனால் அந்த 3.7 விழுக்காடு அர்பன் வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு முறையாக போக வேண்டிய வாக்குகள். அவர் அந்த தேர்தலில் நிற்கலைன்னா அதில் அந்த அளவுக்கு போகலனா கூட அட்லீஸ்ட் 2 விழுக்காடாவது போயிருக்கும். ttv dhinakaran உடைய வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா 5.7 விழுக்காடு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கினார். அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதில் ஒரு குறிப்பிட்ட சில விழுக்காடு அவர் நிற்காமல் இருந்திருந்தாருன்னா அது போயிருக்கும். பட் அவரோடது வந்து பெரும்பாலும் ஏடிஎம்கே ஸ்பிளிட் வாக்குகள் தான் ஒன்று. இது வந்து கிட்டத்தட்ட கடந்த தேர்தலிலேயே நீங்கள் வந்து 10 விழுக்காடை தொட்டிருக்க வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே கமல்ஹாசன் ஃபேக்டரு, அதே போல் இந்த ttv dhinakaran உள்ளிட்ட புதிய என்ட்ரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வாக்குகள் ஸ்பிளிட் ஆகி இவங்களுக்கு குறைஞ்சது அப்படின்னு பார்க்குறோம். அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் கடந்த 5 ஆண்டுகளில் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் முதல்ல வந்து உறுப்பினர் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு எல்லா ஊர்கள்லையுமே. அது வந்து கிராமப்புறங்களில் இன்னும் வலிமையாகவே அதிகரிச்சிருக்கு. இளைஞர்கள் கூட்டம் வந்து பெரிய அளவில் வந்து இளையோர்கள் கூட்டம் அவர்களுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து லட்சங்களை தாண்டி புதிய உறுப்பினர்களை சேர்த்திருக்காங்க அவங்க. இது இல்லாமல் அவர்களுக்கு வரக்கூடிய இயல்பான வரவேற்பு அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டாவது, இவர் தொடர்ந்து வந்து எந்த கட்சியிலும் கூட்டணி இல்லாமல் இருக்கிறது அவருடைய பலமாக பார்க்கப்படுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து முதல்ல வந்து டவுட்ஃபுல்லாக இருந்தாங்க.
ஆனால் seeman அவர்களுடைய பலமே வந்து தனித்து நிற்பது தான்.
ஆமாம், முதல்ல
கடைசி நிமிஷம் வரைக்கும். ஆனால் நிறைய பேர் இப்போ ஆக்சுவலாக பார்க்க போனால் இந்த தடவையே வந்து எடப்பாடி அவர்கள் வந்து இவங்க கேம்ப்ல இருந்து அவரை ட்ரை பண்ணாங்க. அவங்க ஒய்ஃப் சைடு மூலமாகவும் ட்ரை பண்ணி எப்படியாவது கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க. இவர் ஆணித்தரமாக அடித்து சொல்லிட்டாரு.
நீங்கள் தமிழ் தேசியம் அப்படின்னு இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர்கள் முதல் முதலாக பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை வந்து ஒரு முன்னெத்தியராக தலைவராக வைத்து தான் அவர் வந்து கட்சியே தொடங்கினார். அதன் பிறகு அவர் கூட்டணிக்கு போயிட்டு சங்கமம் ஆயிட்டார். பாமக ராமதாஸ் ஐயா தமிழுக்கு வந்து இன்று வரை தமிழுக்காக அவர்கள் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி மாறி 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 சங்கமம் ஆயிட்டான்னு பார்க்கிறோம். வைகோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்காக வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்காக சிறை சென்றவர் அவர். ஸோ இவர்களெல்லாம் தமிழ் தேசியம் என்கிற முன்னிலைப்படுத்தினாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சியை வந்து எதிர்த்து அவர் வாழ்நாள் முழுவதும் செயல்பட்டாரோ அந்த கட்சியிலே போய் கடைசியில் எம்பி ஆக வேண்டிய நிலைக்கு வந்துட்டாரு பார்க்குறோம். ஸோ இதெல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் ரசிக்கவில்லை.
டார்ச் லைட்டை மாற்றி சூரியன் பக்கம் அடிச்சிட்டாரு.
ஸோ கமல்ஹாசன் இந்த பக்கம் தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் இதை ரசிக்கல. இந்த தவறுகள் பிழைகளை எல்லாம் மிகச்சரியாக உள்வாங்கி கொண்டு தான் seeman வந்து எந்த விதமான கூட்டணியோடும் இல்லை, சாப்பாட்டில் வேணால் கூட்டு வேணால் வச்சுக்கலாம்ப்பா, இந்த தேர்தலில் கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கார். ஸோ இதுதான் அந்த கட்சியினுடைய பலம். அவர்கள் வந்து அதில் சமரசமே செய்ய மாட்டாங்க.
சில நேரங்களில் அது பலவீனமாகவும் பார்க்கப்படுகிறதுல.
நீங்கள் அது காரணம் என்னென்னா நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, பலவீனமாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது மிக தவறான பிழையான ஒரு பார்வை. நம்ம ஊரில் வந்து ஒரு மைண்ட் செட்டு, பொது புத்தி உருவாக்கி வச்சுருக்காங்க. கூட்டணியாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற பொது புத்தி உருவாக்குனது யாருன்னா, நீங்கள் வந்து அதிமுக கூட்டணியே எல்லாம் வெற்றி பெற்றிருக்கு.
அது ஜெயலலிதா அவர்கள் பீரியட்ல.
யாரோ ஒருத்தர் எம்ஜிஆர் எப்படி கூட்டணி வச்சா ஜெயிச்சாரு. ஆனால் திமுக எப்பொழுதுமே கூட்டணி வைத்து தான் இருக்கும். அப்போ இந்த பிம்பத்தை உருவாக்குனது திமுக தான். நீங்கள் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறோம், தனி மனிதன ஒரு இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. அரசியல் ரீதியாக நம்ம ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ் அப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா திமுக தொடர்ந்து எப்பொழுதுமே கூட்டணி 1967லிருந்தே கூட்டணியோடு தான் அவர்கள் வந்திருக்காங்க. தனித்து அவர்கள் நின்று வந்து தேர்தலை சந்தித்து அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ அதனால இவர்கள் உருவாக்குனது கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், கூட்டணி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், கூட்டணி இல்லாட்டி ஜெயிக்க முடியாது பண்ணிட்டாங்க.
ஸோ மைண்ட் செட்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க, கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்க முடியாது.
ஆனால் அது அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் எந்த கூட்டணியில் ஜெயிச்சார் டெல்லியில்? இத்தனைக்கு வந்து bjpயும் காங்கிரஸும் வாழக்கூடிய டெல்லியினுடைய தலைமையகம்.
பட் ஆனால் அதற்கான காலங்கள் ரொம்ப நாள் எடுக்கும்ல.
ஆமாங்க. அப்போ திமுக மட்டும் எத்தனை காலத்தில் 1949 திமுக ஆரம்பிக்குது, 67 தான் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. 19 ஆண்டுகள் இந்த மாதிரி வந்து அவங்களும் ஸ்ட்ரகிளிங் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லா கட்சிக்குமே பொருந்தும். இது எம்ஜிஆருக்கு பொருந்துனா எம்ஜிஆர் ஏற்கனவே ஒரு பெரிய ஒரு செட்டப் இருந்துச்சு, அழகாக லட்டு மாதிரி எடுத்து வந்து அவர் வந்து உடனே வந்தார்.
ஆமாம்,
அவருக்கு அமைந்தது போல வேறு யாருக்குமே அமையாது. விஜயகாந்துக்கு அமையல. விஜயகாந்துக்கு எம்ஜிஆருடைய ரசிகர்கள் தான் விஜயகாந்துக்கு வந்தாங்க, கருப்பு எம்ஜிஆருங்கிற பேரில் வந்தாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாமே ஆல்ரெடி ஆட்கள் இருக்குங்க, இருந்தது தான் வந்து பண்ணாங்க. திமுகவில் ஸ்பிளிட்டாக தான் வைகோ வந்தார். ஆனால் seeman என்பவர் எந்த ஒரு ஸ்பிளிட்டாகவும் வரல. புத்தம் புதிய ஒரு இளைஞர்கள் இளைய கூட்டத்தை வந்து புத்தம் புதிய இளைய கூட்டத்தை உருவாக்கியிருக்காரு.
தமிழ் தேசியம்ன்ற ஒரு கான்செப்டை வச்சுட்டு வராரு.
அவர் எதுவுமே பழைய ஆட்கள்லாம் கிடையாது. அங்கே போய் பாருங்க, 45 வயசுக்கு மேலே யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாம் இளைய கூட்டம். அவர் தான் சொல்றாரு, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க தான் எனக்கு நாளைய வாக்காளருங்கிறது தெளிவாக இருக்காரு.
அது ஏற்கனவே அதான் சொல்லுவாங்க. ஏன்னா என்னோட பசங்களாம் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அவன் படிச்சு மேலே வந்து ஓட்டு போடுவான்.
அதுதான். ஸோ அப்போ அவர்கள் வந்து தமிழ் தேசியம் என்கிற கான்செப்டில் இவர்கள் உருவாக்கிய இளைய படையும் புதிய படை, இது வந்து வேறு எந்த கட்சியிலேருந்தும் வந்தவன் கிடையாது. அப்படி கட்சியிலேருந்து வந்தவன் தான் ஓடி போகிறான்.
வந்தவன் தான் ஓடி போகிறான், இல்லாட்டி வேற கட்சிக்கு ஓடி போகிறதுக்காக வர்றவன் தான் இங்கே இருக்கான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே இளையோர் படை, கூட்டணி கட்சி கிடையாது. மண்ணுக்காகவும் அதே போல் இங்கே வந்து இயற்கை வளங்களுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க, மொழிக்காக குரல் கொடுக்குறாங்க, பண்பாட்டுக்காக குரல் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அதிகமாக கூர்ந்து கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தமிழ் வாழ்க அப்படின்னு தான் இந்த திராவிட கட்சிகள் தொடங்கினாங்க. அதற்கு பிறகு அவர்கள் வந்து அதை மேலோட்டமாக போயிட்டாங்கன்னா இன்டெப்த் அவங்க போகாமல் விட்டுட்டாங்க. அதுக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை கடந்த காணொலியில் குறிப்பிட்டதை போல ஆட்சி அதிகாரம் இருந்தால் போதுங்கிற அந்த எண்ணத்துக்கு போயிட்டாங்க. அதன் பிறகு வந்து இந்த புகார்கள், குற்றச்சாட்டுகள், அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து சமரசம் செய்வது இந்திய அரசோட, எந்த காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் அதை வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி தொடங்கப்பட்டதோ கடைசியில் அந்த காங்கிரஸ் கட்சியோட அவங்க கூட்டணி வைக்க வேண்டிய நிலைமையில வந்துச்சு அப்படின்னா ஆட்சி அதிகாரம் என்கிற அதை வந்து தக்க வைக்கணும், எப்படியாவது இருக்கணுங்கிறதுக்காக சமரசம் செய்து கொண்டார்கள். ஸோ இவங்க சமரசம் செய்துக்கல. இதனால என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்க முடியுமாப்பா, திமுக திமுக பிரம்மாண்டம்பா அப்படின்லாம். ஸோ எத்தனை நாளைக்கு அப்படி இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு தலைவன் வந்து ஒரு தலைமை தாங்கக்கூடிய தலைவனுக்கு வந்து 70 வயசு இருப்பாரா? இல்லை 100 வயசு வந்து ஆக்டிவாக செயல்பட முடியுமா? அதற்கு பிறகு காலம் மாறும்ல. அந்த தலைமை வந்து மறைஞ்சிட்டாங்கன்னா புதிய தலைமை வரணும். புதிய தலைமை வரும்போது இளையர் அதுக்குள்ள இந்த இளையோர் கூட்டம், நாம் தமிழர் கட்சியினுடைய இளையோர் கூட்டம் வந்து அவன் ஆலமரமாக வளர்ந்து நிற்பான்.
இப்போ seeman ஓட கோட்பாடுகளை பிடிக்காம சில பேர் வெளியில போய் வேற மாதிரியான எதிர்மறையான கருத்துக்களை முன்வைக்கும் போது நாம் தமிழருக்கு வந்து ஒரு செட்பேக், ஒரு பப்ளிக் கிட்ட மைண்ட் செட் ஆகாதா?
ஸோ இதுதான் ஒன்று. இது வரைக்கும் 13 ஆண்டு காலம் என்னென்னவோ அவர் சொல்லி பார்த்தாங்க. விஜயலட்சுமின்னு ஒரு லேடி கொண்டு வந்து விட்டாங்க. பெங்களூர்ல அந்த அம்மா போய் படுத்து தூங்கிட்டு இருக்கும், இவங்க போய் கார் வச்சு கொண்டு வந்து இங்கே விடுவாங்க, அந்த அம்மா அழுகும். வீரலட்சுமி ஒரு பொம்பளையை வந்து கொண்டு வந்து விட்டாங்க. இது போல வந்து தொடர்ந்து வந்து இவர் வந்து எல்லாமே இப்போ வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னாங்க.
எல்லா செட்டிங்ஸு
NIA சோதனை பண்ணி பார்த்துட்டு அது இல்லைன்றுச்சு.
என்னைக்கெல்லாம் வருத்தல.
ஸோ அப்போ வந்து இவங்களே வந்து 5000 10,000 எங்காவது கிடைக்கிற பணத்தை வச்சு இவங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே உடைக்கப்பட்டுருச்சு. அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய இந்த பொய் குற்றச்சாட்டுகள் எல்லாம் உடைக்கப்பட்டு தான் இப்போ சின்னத்தை பிடுங்குற அளவுக்கு போயிட்டாங்க.
சரி, நீங்க சொன்ன மாதிரி ஓகே, சின்னம் எதுவுமே இல்லை. இப்போ ஒரு தேசிய கட்சிகளாகட்டும், இங்க இருக்கிற திராவிட கட்சிகளாகட்டும், ஏன் ttv dhinakaran, OPS எல்லாருக்கும் வந்து பணபலம்னு ஒன்று இருக்கு. சரி, இன்னைக்கு வந்து ஓகே பணத்தை நம்ம வந்து ப்ரொமோட் பண்றோன்றதுல இவங்களுக்கு மத்தியில எப்படி ஒரு மீண்டு நீந்தி எப்படி வந்து அந்த வாக்கு வங்கியை உயர்த்துவார்னு நினைக்கிறீங்க?
இதே தான் இருந்துச்சு. அவங்க வந்து கட்சி தொடங்கும் பொழுதும் அதே பணபலம் தான் இருந்துச்சு. அப்போ ஜெயலலிதா, கருணாநிதி என்கிற பிரம்மாண்டமான இருந்தாங்க, சரிங்களா?
மாபெரும் சக்திகள்,
அதன் பிறகு 32 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க. எந்த பணத்தை செலவு பண்ணி வாங்கினாங்க? நாம் தமிழர் கட்சி 32 லட்சம் வாக்குகளுங்க, 7 புள்ளி விழுக்காடு.
அதாவது வந்து ஒரு கிரேஸ் வந்திருக்கிற ஒரு புது இம்பாக்ட். ஆனா ஆக்சுவலா வந்து அப்ப அவரோட பேச்சு வந்து வீரியம் இருந்தது, மக்களும் நம்பினாங்க.
குறையிலையே, குறைஞ்சிருக்கணுமா? இல்லை இல்லைங்க, பணபலம் உள்ள கட்சியில வந்து வாக்குகள் வாங்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல. அவர்கள் கூட்டத்துக்கு வர்றதுக்கு பிரியாணியோ குவார்டரோ பஸ்ஸுக்கெல்லாம் பணம் கொடுக்கறது இல்லை, சொந்த காசுல எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. அங்கே வாக்குகளுக்கு அவர்கள் பணம் கொடுப்பதில்லை, பரிசு கொடுப்பதில்லை, எதுவுமே கொடுக்காம 32 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இன்னும் அந்த வாக்கு இன்க்ரீஸ் ஆகுன்னு அடிச்சு சொல்றேன் நான்.
நீங்கள் அந்த 7 விழுக்காடுங்கிறது இந்த வரக்கூடிய 16 விழுக்காடை உறுதியாக தாண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. எனக்கு நான் கால்குலேஷன்ஸ் கணக்கு போட்டு பாருங்க, எல்லா கணக்கு கூட்டி கழிச்சு பாருங்க. இப்போ நடந்துருக்கிற குழப்பங்கள் எல்லாம் அதிமுகவுக்குள்ள, bjpக்குள்ள, திமுகவுக்குள்ள தான் நடக்குது தவிர நாம் தமிழர் கட்சியில் எந்த குழப்பமும் இல்லை.
ஆனா ஒரு கட்டத்துல வந்து பாஜகவின் பி டீம் என்னாங்க, ஏடிஎம்கே பி டீம் என்னாங்க, ஆனா எல்லாத்தையும் உடைச்சாரு.
அவர்கள் அது திமுக நீங்க இந்த பக்கம் பாஜக என்ன சொன்னா திமுக பி டீம்னு அவன் அவரவர்கள் வந்து அவங்கவுங்க பார்வைக்கு தோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா அவர் எதுலயும் சிக்காம போறது அது ஒரு பெரிய சக்சஸ் ஃபார்முலா தான்.
அதுதான் அவருடைய வலிமை அது. ஸோ அதனால் அதில் சமரசம் அவர் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது அவர் மட்டும் இல்லை, அவருடைய பின்பற்றக்கூடிய அவருடைய அடுத்த கட்ட தலைவர்களாக வரக்கூடிய இளைஞர்களும் அதை சமரசம் பண்ண மாட்டாங்க.
ஆனா சீமானை இழுக்கிறதற்கான முயற்சிகள்ல பாஜகவும் மேற்கொண்டாங்கல்ல.
அது இருக்கத்தானே செய்யும். அவங்களுக்கு எப்படியாவது டைல்யூட் பண்ணணும் இல்லை. நீங்கள் சிம்பிள், ஒரு எதிராளி இருக்கிறா, இவனால் வந்து நமக்கு எதிர்காலத்தில் வந்து பிரச்சனை வரும்னா கூப்பிட்டு
இவ்வளவு ஓட்டு வாங்கினவங்களுக்கு சின்னத்தை கண்டம் பண்ணிட்டாங்க,
அரவணைச்சு குறைவு. பேசிக்கலாக நல்லா புரிஞ்சுக்குங்க, சின்னத்தை அந்த விவசாய சின்னத்தை இல்லை விவசாய சின்னத்தை பாப்புலர் ஆக்குனதே வந்து சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான்.
முடக்கிறதுனால இவங்களோட இது போயிடாது.
அது கூட விவசாய சின்னம்லாம் பாப்புலராக இல்லை, அவங்க அந்த அளவுக்கு போய் பாப்புலர் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க போராடுறது எதுக்குன்னா சின்னத்துக்காக இல்லை, அவங்க எந்த சின்னம் கொடுத்தாலும் அவங்க போட்டிடுவாங்க. ஏன்னா கடந்த இரட்டை மெழுகுவர்த்தியில் போட்டிட்டாங்க, அப்போதான் வாக்குகள் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதன் பிறகு விவசாய சின்னம் வந்துச்சு. இப்போ வேற சின்னம் கொடுத்தாலும் அவங்க போட்டி போட்டு போக போகிறாங்க.
இல்ல இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியால என்ன சின்னம்னு சொன்னா அடுத்த செகண்ட் எல்லாருக்கும் போயிடும்.
இப்போ ஃபைட் பண்ணுறதுக்கு அதுதாங்க இன்னைக்கு வந்து பயங்கர அட்வான்ஸ்டு உங்களுக்கு கம்யூனிகேஷன் இருக்குங்க. அது பெரிய தலைவலியே இல்லை. எல்லாத்து கையிலையும் மொபைல் இருக்குது, ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது, சரிங்களா? அவன் 10 பேர்த்துக்கு சொன்னான்னா அது ஸ்ப்ரெட் ஆகி போயிடும். அது பெரிய விஷயமே இல்லை. அவங்க ஃபைட் பண்ணுறது எதுக்குன்னா, எதுக்காக இந்த அநீதி பண்ணுன எனக்கு, நான் 32 லட்சம் வாக்குகள் வாங்கினேன், எமக்கு வந்து இல்லாமல் வெறும் 71 வாக்குகள் வாங்கினா ஒரு புது 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த அட்ரஸே தெரியாத கட்சிக்கு நீ ஏன் முன்னுரிமை முதலில் ஒருவருக்கு முன்னுரிமை எப்படி நீ கொடுக்குற அப்படிங்கிறத ஃபைட் பண்ணுறாங்க அவங்க. ஸோ அநீதிக்கு எதிரான ஃபைட்டே தவிர அவர்கள் வந்து சின்னத்துக்காக போராடல. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம
ஓகே, இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க வந்து 17% விழுக்காடு வரணும், ஓகே, கிடைச்சா சந்தோஷம் தான், மகிழ்ச்சி தான், ஒரு புதிய கட்சி எப்பவுமே வரவேற்கப்படணும். அதே நேரத்தில் இவர் கேம் ஸ்பாய்லரா இருப்பாரா? ஏன்னா கடந்த, அதாவது இந்த தேர்தல் இல்லாமல் அதுக்கு முந்தைய தேர்தலில் அவரோட ஸ்பீச்னால காங்கிரஸ்ல பல பேர் காலியானாங்க. ஸோ இவர் வந்து எடுக்கக்கூடிய ஓட்டுகள் வந்து ஒருத்தர் வந்து 20,000 ஓட்டில் தோப்பாங்க, ஒருத்தர் வந்து 40,000 ஓட்டில் தோப்பாங்க, இந்த சைடு வந்து 10,000 ஓட்டு 15,000 ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். அந்த மாதிரி கேம் ஸ்பாய்லரா இருப்பாரா?
40 ஓட்டுலலாம் தோத்து ஜெயித்த இதெல்லாம் இருக்குங்க. அப்பாவு இவங்க அதே போல் வைகோவே மதிமுக ஒரு 25 ஓட்டுகளில் வந்து வெற்றி தோல்வி ஆச்சு. அது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் யாருன்னா நம்ம கார்த்திக், நடிகர் கார்த்திக் இருக்காருல்ல, அவர் அள்ளிட்டு போயிட்டார்.
ஃபார்வர்ட் பிளாக்னு ஒன்று தூக்கிட்டு வருவாரு.
அவர் 25 ஓட்டு, 50 ஓட்டு, 100 ஓட்டுன்னு. அதனால நீங்கள் வாக்குகளை பொறுத்த வரைக்கும் யார் வந்து கேம் பிளே பண்ணுவாங்கன்னு சொல்லவே முடியாது.
ம்
இது அன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒன்று, திடீர்னு ஃபார்வர்ட் பிளாக் கார்த்திக் வந்து 50 ஓட்டு 100 ஓட்டு வாங்கி 5 15 பேர்த்த காலி பண்ணிட்டாரு.
காலி பண்ணாரு.
ஸோ அதனால அது நம்ம இப்போ சொல்ல முடியாது. பட் இவங்க வந்து
இல்ல, கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்ல?
அதிருப்தி வாக்குகள் இவங்களுக்கு வந்துச்சுன்னா
இல்ல, இப்ப நம்ம 2 பேர் நிக்கிறோம், நீங்க ஒரு 15,000 ஓட்டுல தோக்குறோம், மத்ததெல்லாம் வாங்கியிருக்காங்க, அவர் ஒரு 25,000 ஓட்டு வாங்கிட்டு போயிருந்தா
இல்லை, நீங்கள் கடந்த தேர்தலே நாடாளுமன்றத்தில் நல்ல வாக்குகள், அது காளியம்மாலாம் 70,000 வாக்குகள் வாங்கினாங்க. அதனால் வந்து கணிசமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. எனவே அது மற்ற கட்சிகளுக்கு வந்து பாதிப்பு வரத்தான் செய்யும். தேர்தல் அதானே தேர்தல். இதில் வந்து பாதிப்பு வருங்கிறதுக்காக வந்து இவங்க தேர்தல் நிற்காம இருக்க முடியுமா? ஐயோ அதிமுக பாதிச்சிரு, ஐயோ திமுக பாதிச்சிருன்னா அப்புறம் தேர்தல் யார் நிற்கிறது?
யாரும் நிக்க முடியாது.
எதுக்கு தேர்தல்?
மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.